அனைவருக்கும் வணக்கம். நான் சகோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள், அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிகம், விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியாக வருவார் மற்றும் அஞ்சாம் அதிபதியாக வருவார். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து அஷ்டமஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இப்போ இந்த அக்டோபர் மாதம் வர்ற அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு அதிசாரமாக போகிறனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு பார்ப்போம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வரும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசாரமாக போய் கடகராசியில் இருக்கிறதுனால நிறைய மாற்றங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுது. அதில் சந்தேகமே கிடையாது. ரெண்டாம் அதிபதி உச்சமாக போறார், அஞ்சாம் அதிபதி உச்சமாக போறார். இதெல்லாம் பெரிய ஒரு அமைப்புங்க, மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இப்போ உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை உங்க ராசி மேலே விழுக போகுது. பாகிஸ்தானத்துல குரு இருக்கார். இப்போ என்ன இதுன்னா உச்சம் பெறக்கூடிய குரு ஒரு ஒளித்தன்மையோடு இருக்கிறனால அவரோட பார்வைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பலம் பொருந்திய பார்வைன்னு சொல்லலாம். நம்ம குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக சில விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர போறாரு. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். சரிங்களா? தந்தை மூலமா உதவி கிடைக்கும். தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தந்தையோட உறவினர்களுக்கும் உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, பகை எல்லாமே இதை விட்டு விலகி ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அத்தனை அமைப்பும் இந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால நிச்சயமாக கொடுப்பார். அதிர்ஷ்ட குருங்க. ஒன்பதுல குரு இருந்துட்டாலே, உச்சம் பெறக்கூடிய குரு ஒன்பதுல இருந்துட்டாலே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கல்வி வந்து நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கல்வி வந்து நல்லாயிருக்கும், சிறப்பாக படிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும். வெளிநாட்டு பிர பிரயாணம், வெளிநாட்டு ட்ரா அதாவது இங்கே உள்ளூரில் படித்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்ப்பாங்க, முயற்சி பண்ணியிருப்பீங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? பாஸ்போர்ட் கிடைக்காம இருக்கவங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும், விசா கை கைக்கு வரும். இதெல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய குரு தான் இந்த பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு. குரு உங்கள் ராசியவே பார்க்குறாருங்க. இருட்டுக்குள்ள இருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்துடுவீங்க. சரிங்களா? உங்கள் மேலே ஒரு ஒளி படுறதுனால மன அழுத்தம், கஷ்டம், பிரச்சனை, கஷ்டங்கள், கண்டங்கள் அதை அத்தனையுமே அதிலிருந்து வெளியே வர போறீங்க. சோதனை காலகட்டமெல்லாம் உங்களுக்கு முடிய போகுதுன்னு அர்த்தம். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பாருங்க, குரு வந்து உங்க ராசி பார்க்கறதுனால ஒரு ஒளி உங்க மேல படுறதுனால என்ன அர்த்தம்? இருட்டுக்குள்ள இருந்து வெளியே வர போறீங்கன்னு அர்த்தம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுபகிரகத்தோட ஒளி உங்கள் மேலே விழுகிறதுனால பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தை பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ உலகத்தில் இருக்க அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு நடக்க போகுது, தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நடக்க போகுது. எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயம் உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் நிச்சயமாக அந்த காலகட்டங்களில் இந்த guru வந்து ஏற்படுத்தி கொடு கொடுக்க போறாரு உங்களுக்கு. சரிங்களா? ராசி பார்க்குற guru என்ன பண்ணுவார்? மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு தெளிவாக யோசிக்க போறீங்க, தெளிவாக சிந்திக்க போறீங்க, உங்கள் முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது, பலிக்க போகுது. இதுதான் அந்த உச்சம் பெறக்கூடிய guru உங்கள் ராசி பார்க்கறதுனால கொடுக்க போகுது. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கார் உங்களுக்கு. தனம், குடும்பம், தனம், பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால வருமானத்தில் குறை இருக்காது உங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையில ஒரு மேன்மை இருக்கும், நிம்மதி இருக்கும், பணப்பற்றாக்குறையெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற எல்லா முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா மகர ராசியை guru வந்து ஏழாம் பார்வையை மூணாம் இடத்தை பார்க்குறார். கடகராசியிலேருந்து மகர ராசி guru ஏழாம் பார்வையை பார்க்குறார். அப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடமா வர்றதுனால முயற்சி எல்லாமே சக்ஸஸ் தாங்க. என்ன முயற்சி பண்ணீங்களோ அது உங்களுக்கு வெற்றி தான். ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, வெற்றி கிடைக்க போகுது. வாழ்க்கை துணை யாருன்னு உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். உங்களுக்கு ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி யாருன்னு தெரிய வரும், ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவன் யாருன்னு இந்த காலகட்டங்களில் தெரிய வரும். நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரப்போகுது. சரிங்களா? முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இந்த கலைத்துறையில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த க கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, தொலைத்தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள், அந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக, அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக, ஒரு பொன்னான காலகட்டமாக அமைய போகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. முயற்சி சக்ஸஸ் தான், இது ஃபெயிலியரே கிடையாதுங்க இந்த காலகட்டங்களில். சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு நல்ல ஒரு நாட்கள்னு சொல்லலாம். உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை guru பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை சொந்த வீட்டையே guru பார்க்குறார். அங்கே சனி இருந்து கொஞ்சம் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கும், குழப்பத்தை கொடுத்துருக்கும். உங்களுக்கு குழந்தைக்கு ஆகாமல் இருக்கும், இல்லை குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்க, இல்லை குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்திருக்கும், ஏதோ ஒன்று தடங்களாக இருந்திருக்கும், உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஹெல்த் பிரச்சனைனா இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. குழந்தைகளோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. எல்லாமே இது பாசிட்டிவாக இருக்க போகுதுங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். அஞ்சாம் இடத்தை guru பார்த்துட்டாலே ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது மைண்டு, எண்ணம், புத்தி, சிந்தனை, இதெல்லாமே அந்த அஞ்சாம் இடம் தான். அந்த இடத்த guru பார்க்கறதுனால ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்க போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தவங்க, குழந்தைக்காக ஏங்கிட்டு இருந்தவங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேங்க சார், மாத்திரை மருந்து சாப்பிட்டாச்சு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணோம், என்னென்னமோ பரிகாரம் பண்ணோம், எதுவுமே செட் ஆகலை, எதுவும் வேலைக்காகலை, எங்களுக்கு எப்போ தான் குழந்தை பாக்கியம் எங்களுக்கு அமையும், எப்போ தான் எங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை guru பார்க்குறார், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல புத்திர பாக்கியம் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை guru பார்க்கறதுனால பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அந்த யோகமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த காலகட்டங்களில் இருக்குன்னு நிச்சயமாக சொல்லிடலாம். ஒம்போதுல குருங்க, பக்காவான ஒரு அமைப்புங்க. அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு, ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணம், வெளிமாநில பிரயாணம், டிரான்ஸ்ஃபர், இது மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. சரிங்களா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா நல்லபடியாக உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நஷ்டமாக போயிட்டு இருந்தது. சொந்த தொழில் படுத்துருச்சுங்க சார், விரயமாகுது, எல்லாம் கடனை வாங்கி க போட்டு போட்டு எல்லாமே நஷ்டமாக போயிருச்சு, இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு உன்னதமான ஒரு யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு குரு பயிற்சி தான் இந்த அதிசார குரு பயிற்சியாக விருச்சிகராசி நேயர்களுக்கு அமையுங்கிறதுல டவுட்டே கிடையாது. சரிங்களா? நல்லா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவாக அமையும். திருமண விஷயங்கள், புத்திர பாக்கியம், வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிடலாம். மனக்கவலை உங்களுக்கு விலகும். கஷ்டங்கள் குறையக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நாற்பத்தி எட்டு நாட்கள், அக்டோபர் பதினாலுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களில் நிறைய மாற்றங்கள், நிறைய அதிசய மாற்றங்கள், சில வித விபரீத ராஜயோகமே உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லிடலாம். நடக்காத விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது நல்ல விஷயமா தான் நடக்க போகுதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.